நேற்றைய தினம் கரூரில் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் தனது தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டார். அப்போது அவருக்கு குறிப்பிட்ட நேரத்தில் அவரால் வர முடியாத ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை. அதனால் மாலையில் 7 மணி அளவில் அவர் அந்த இடத்தில் சம்பவ இடத்தில் வந்து மக்கள் மத்தியில் உரையாற்றினார். இதற்கு முன்னதாக குறிப்பிட்ட நேரத்தில் வராததால் நேரம் ஆக ஆக விஜயை பார்ப்பதற்காகவும் அவர் என்ன பேசப் போகிறார் என்பதை தெரிந்து கொள்வதற்காகவும் அவர் கட்சியுடைய தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள், ரசிகர்கள் என ஒரே இடத்தில் 10,000க்கும் மேற்பட்டோர் அந்த பகுதியில் குவிந்ததால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அது இல்லாமல் அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டோர் மயக்கம் அடைந்தனர். உடனடியாக அங்க இருக்கக்கூடிய ஆம்புலன்ஸ் மூலயமாக கரூர் அரசு மருத்துவமனைக்கு அனைவரையுமே அழைத்து சென்று சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இதில் சிகிச்சை பலனின்றி 39 பேர் உயிரிழந்த சம்பவம் இந்தியாவில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் இது போன்ற சம்பவம் இனி வருங்காலங்களில் நடைபெறக்கூடாது என பல்வேறு தரப்புப்பட்ட மக்கள் தொடர்ந்து தெரிவித்து வருகிறார்கள். 39 பேர் உயிரிழந்ததுக்காக பாரத பிரதமர் மோடி அவர்கள் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் தொடர்ந்து தங்களுடைய இரங்கலை தெரிவித்து வருகிறார்கள். அந்த வகையில் கரூர் அரசு மருத்துவமனையில் உயிரிழந்த 39 நபர்களுக்கும் தமிழ்நாடு மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், அதே போன்று முன்னாள் மாநில பாஜக தலைவராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன், பொன் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினார்கள். அவர்களை தொடர்ந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் 53 நபர்களை நேரடியாக சந்தித்து ஆறுதல் கூறினார்கள். மேலும் 2 பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் இன்றளவு கூட சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இது போன்ற சம்பவம் இதுவரை இந்தியாவிலே அரசியல் வரலாற்றில் நடைபெற்றதில்லை. இந்த 39 பேருடைய இழப்பு பேரிழப்பு, இதை ஈடு செய்ய முடியாது. இது குறித்து உடனடியாக விசாரணை நடத்தி இந்த விபத்து நடப்பதற்கு என்ன காரணம் என்பதை குறித்து ஆராய வேண்டும் என தமிழ்நாடு மாநில பாஜக தலைவர் அவர்கள் நயினார் தெரிவித்திருந்தார். அதே போன்றுதான் இதுக்கு முன்னதாக தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், அதற்கு முன்னதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் நேரில் வந்து ஆறுதலை தெரிவித்தார்கள். தொடர்ந்து காவல்துறை சரியான ஒரு கட்டுப்பாடுகள் விதிக்கப்படவில்லை, அது இல்லாமல் காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கப்படவில்லை. ஆளுங்கட்சிகள் எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் அதற்கு 1000க்கும் மேற்பட்ட பாதுகாப்புகள் போலீசார் தரப்பில் கொடுக்கப்பட்டு வருகிறது. ஆனால் மற்ற கட்சிகள் ஒரு பேரணியோ அல்லது பொதுக்கூட்டமோ பிரச்சார விழிப்புணர்வு நிகழ்ச்சி எது நடத்தினாலும் அதற்கு போதிய அளவான ஒரு பாதுகாப்பு காவல்துறை தரப்பில் அளிக்கப்படவில்லை என எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தார். அது மட்டும் இல்லாமல் ஒரு பரப்புரையை மேற்கொள்ளும் போது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அந்த இடத்தில் மக்களை சந்தித்து பரப்புரையை காவல்துறை கொடுத்த நேரத்தில் முடிக்க வேண்டும். ஆனால் விஜய் அவர்கள் அந்த காலதாமதம் கடத்தியதால் நேரம் ஆக ஆக அந்த பகுதியில் கூடிய பல்வேறு மக்கள் ஒரே இடத்தில் கூடியதால் இந்த மூச்சு திணறல் ஏற்பட்டது. அதே சமயம் ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்வதற்கு முன்பாக அனுபவம் முக்கிய கட்சிகள் செய்வதற்கு தொண்டர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், குடிநீராக இருக்கட்டும், கழிவுநீர் வசதியாக இருக்கட்டும் மற்றும் பாதுகாப்பு வசதிகளை உறுதி செய்த பிறகே அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்படுகிறது. அதை இனி வரும் காலங்களில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் கருத்தில் கொண்டு அவர் கட்சியை முழுமையாக கட்டமைத்து ஒரு மக்களை சந்திக்க செல்லும் போது அது பொதுக்கூட்டமாகவும் பிரச்சாரமாக இருந்தாலும் பொதுமக்களுக்கு எந்த விதமான ஒரு இடையூறும் ஏற்படாத வகையிலும் அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் வகையிலும் அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்ய வேண்டும் என அவர் தரப்பில் தொடர்ந்து தெரிவிக்கப்பட்டது. இந்த 39 பேருடைய இறப்பு ஈடு செய்ய முடியாத ஒன்றாக இருந்தாலும் தொடர்ந்து இந்த பகுதியில் ஏராளமான மக்கள் தொடர்ந்து குவிந்து வருகிறார்கள். அவருடைய தந்தை இழந்தவர், குழந்தைகள் இழந்தவர், மனைவி இழந்தவர்கள், பெற்றோரை இழந்தவர்கள், 2 வயது குழந்தை கூட இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி இறந்துள்ளது. அதற்கு முக்கிய காரணமே மூச்சு திணறல் தான். குறிப்பிட்ட நேரத்தில் வராத நீண்ட நேரம் வெயிலில் காத்திருந்து தண்ணீர் கூட கிடைக்காத ஒரு சூழ்நிலையில் தான் இந்த மயக்கம் அடைந்து இந்த இறப்புக்கு முக்கிய காரணமாக இருக்கிறதாக மருத்துவமனை தரப்பில் வட்டாரம் தெரிவிக்கப்படுகிறது. இது குறித்து வழக்கு பதிவு செய்து காவல் தரப்பில் விசாரணை நடைபெற்று வருகிறது. விரைவில் இந்த விபத்துக்கு முக்கிய காரணம் என்ன நடந்தது என்பது குறித்து அறிக்கையை தமிழக அரசுக்கு காவல்துறை தரப்பில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. தொடர்ந்து இறந்தவர்கள் குடும்பத்துக்கு ஆதரவு தெரிவிக்க பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் கரூர் அரசு மருத்துவமனைக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி தீபன். இனி இது போன்ற துயரம் நிகழவே கூடாது என்பதுதான் இங்கே முக்கியமான செய்தி. அதற்கான பொறுப்பு அரசியல் கட்சிகள், மக்கள் என அனைவருக்கும் இருந்தாலும் பெரும்பாலான பொறுப்பும் கவனமும் அரசாங்கத்திடமிருந்துதான் வர வேண்டும். நிச்சயமாக இனி தமிழ்நாட்டில் மட்டுமல்ல வேறு எங்கும் இதுபோல் நடக்கக்கூடாது என்பதற்கான நடவடிக்கைகளை அனைவரும் எடுக்க வேண்டும் என்பதுதான் Tamil Janam தொலைக்காட்சியின் எதிர்பார்ப்பு. இந்த சிறப்பு நேரலையில் பங்கேற்ற திரு பிரபுகாந்தி அவர்களுக்கும், திரு மணிகண்டன் வீராசாமி அவர்களுக்கும், திரு GK Nagaraj அவர்களுக்கும், பார்த்த நேயர்களுக்கும் நன்றி.